ஹாய் சில்ட்ரன், நாங்கள் இன்று பெருக்கல் பாடத்துக்கு பா பெருக்கல் பாடத்தை பார்ப்போம். இந்த பெருக்கல் பாடத்தில் உள்ள பயிற்சியை செய்வதற்கு முன்பாக நாங்கள் இரண்டாம் வாய்ப்பாட்டை நன்கு மனனம் செய்து கொள்ள வேண்டும். நன்கு மனனம் செய்தால்தான் இதை இலகுவாக செய்ய முடியும். இப்பொழுது நாங்கள் பயிற்சிக்கு செல்வோம். விடையுள்ள டொமினோ அட்டையை இனங்கண்டு இணைப்போம். நாங்கள் இப்பொழுது இந்த கணக்கை செய்வோம். முதலாவது நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு அம்புக்குறி காட்டியிருக்கிறாங்க. இது நீங்கள் ஒன்று தர இரண்டு, ஒன்று தர இரண்டு விடை இரண்டாகும். விடை இங்கு இரண்டு உள்ளது, அதனால் தான் இங்கிருந்து இங்கு இணைக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு பிறகு பக்கத்தில் உள்ள மூன்று தர இரண்டை நாங்கள் பார்க்க வேண்டும். மூன்று தர இரண்டு ஆறு, ஆறு இங்கு எங்கு உள்ளது? இங்கு உள்ளது. இப்போ நாங்கள் இங்கிருந்து இங்கு இதை இணைக்க வேண்டும். அதன் பிறகு பக்கத்தில் உள்ள நாலு தர இரண்டை பார்க்க வேண்டும். நாலு தர இரண்டு எட்டு, எட்டு இங்கு உள்ளது, நாங்கள் இங்கு இணைக்க வேண்டும். பிறகு பக்கத்தில் உள்ள ஆறு தர இரண்டை பார்க்க வேண்டும். ஆறு தர இரண்டு பன்னிரெண்டு, பன்னிரெண்டின் விடை பன்னிரெண்டு விடை இங்கு உள்ளது, நாங்கள் இங்கிருந்து இங்கு இணைக்க வேண்டும். அதன் பிறகு பக்கத்தில் உள்ள எட்டு தர இரண்டை பார்க்க வேண்டும். எட்டு தர இரண்டு பதினாறு, பதினாறு இங்கே உள்ளது, நாங்கள் இதிலிருந்து இங்கு இணைக்க வேண்டும். அதன் பிறகு இங்கு பதினா ஏழு தர இரண்டு, ஏழு தர இரண்டு பதினான்கு, பதினான்கு இங்கு உள்ளது, நாங்கள் இங்கு இணைக்க வேண்டும். அதன் பிறகு ஐந்து தர இரண்டு, ஐந்து தர இரண்டு பத்து, பத்து இங்கு உள்ளது, நாங்கள் இதை இங்கு இணைக்க வேண்டும். அதன் பிறகு இரண்டு தர இரண்டு, இரண்டு தர இரண்டு நான்கு, நான்கு இங்கு உள்ளது, நாங்கள் இதிலிருந்து இங்கு நாங்கள் இதை இணைக்க வேண்டும். அதற்கு பக்கத்தில் ஒன்பது தர இரண்டு இருக்கிறது. ஒன்பது தர இரண்டு பதினெட்டு, பதினெட்டு இங்கு உள்ளது, நாங்கள் இங்கிருந்து பதினெட்டை இணைக்க வேண்டும். அதன் பிறகு இதற்கு பக்கத்தில் பத்து தர இரண்டு இருக்கிறது. பத்து தர இரண்டு இருபது, இருபது இங்கு உள்ளது, நாங்கள் இங்கிருந்து இங்கு இதை இணைக்க வேண்டும். இப்படித்தான் இதை இணைத்து நாங்கள் விடையை கண்டுபிடிக்க வேண்டும். மேலும் ஒரு உதாரணத்தை நாங்கள் இங்கு பார்ப்போம். இங்கு இந்த அட்டவணை தரப்பட்டுள்ளது. இதற்கு நாங்கள் இதனுடைய விடை என்னவென்று நாங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். இங்கும் நீங்கள் நன்கு பரிச்சயப்படுத்திக் கொள்ளுங்கள். இரண்டாம் வாய்ப்பாட்டை நாங்கள் இங்கு விடையை காண்போம். ரெண்டு தர ஒன்று இரண்டு, இரண்டு தர ஒன்று இரண்டு, இரண்டு தர இரண்டு நான்கு, இரண்டு தர மூன்று ஆறு, இங்கு ஆறு எழுத வேண்டும். இரண்டு தர நான்கு எட்டு, இரண்டு தர ஐந்து பத்து. அதன் பிறகு கீழே பார்ப்போம். இரண்டு இரண்டு தர ஆறு பன்னிரெண்டு, இரண்டு தர ஏழு பதினான்கு, இரண்டு தர எட்டு பதினாறு, இரண்டு தர ஒன்பது பதினெட்டு, இரண்டு தர பத்து இருபது. இப்படித்தான் நாங்கள் விடையை கண்டுபிடிக்க வேண்டும். நன்கு மனப்பாடமாக்கிக் கொள்ளுங்கள். இரண்டாம் வாய்ப்பாடை நன்கு மனப்பாடமாக்கிக் கொள்ளுங்கள். அடுத்த ஒரு நாங்கள் உதாரணத்தை நாங்கள் பார்ப்போம். வெற்று அடைப்புகளை நிரப்புவோம். வெற்று அடைப்புகளை நிரப்புவோம். நாங்கள் இப்போ இதை பார்ப்போம். ஆறு தர இரண்டு பன்னிரெண்டு. அப்போ நாங்கள் இங்கே என்ன செய்யணும்? பன்னிரெண்டு எழுத வேண்டும். ஆறு தர இரண்டு பன்னிரெண்டு, நாங்கள் இங்கு பன்னிரெண்டு எழுத வேண்டும். அடுத்தது ஒன்பது தர இரண்டு, ஒன்பது தர இரண்டு பதினெட்டு. அதன் பிறகு இங்கு விடை பத்து தந்திருக்கிறது. என்ன எண்ணை இரண்டால் பெருக்கினால் பத்து வரும். ஐந்து தர இரண்டு, ஐந்தை இரண்டுடன் பெருக்கினால் பத்து வரும். அப்போ நாங்கள் இங்கு ஐந்து எழுத வேண்டும். அடுத்தது இங்கு விடை பதினாறு தந்திருக்கிறார்கள். நாங்கள் எட்டை எண்ணத்துடன் பெருக்கினால் பதினாறு வரும். இர அதை நாங்கள் ரெண்டுடன் பெருக்கினால், எட்டை இரண்டுடன் பெருக்கினால் பதினாறு வரும். இதுதான் விடை. நாங்கள் இப்படியாக செய்து எங்களோட விடையை பெற்றுக்கொள்வோம். மீண்டும் முறை சொல்கிறேன், இரண்டாம் வாய்ப்பாட்டை நன்கு மனனம் செய்து கொள் செய்து கொள்ளுங்கள்.